வணக்கம். ஃபைனலாக இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு ஜக்கிக்கு எதிர்த்து. ஜக்கிக்கு எதிர்த்துனா all women police station inspector Perur அக்யூஸ்டாக போட்டு, ரெஸ்பாண்டன்ட் அக்யூஸ்டாக போட்டு ஆஹ், ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிட்டோம் கோயம்புத்தூர் பாஸ்கோ கோர்ட்டில், ஸ்பெஷல் கோர்ட்டில். ஜக்கி வந்து ஆஹ், ஒரு இமெயில் அனுப்ப ஒரு இமெயில் அவருக்கு வருது. மா பிரத்யுத்தான்ட்டு ஈஷா ஃபவுண்டேஷனோட ட்ரஸ்டி, ஈஷா எஜுகேஷனோட ட்ரஸ்டி, அந்த அம்மா வந்து ஒரு மெயில் அனுப்புறாங்க. இந்த மாதிரி அரை நிர்வாணமா பொண்ணுங்களை உட்கார வைக்கிற, மூன்றரை மணிக்கு காலைல எழுப்பி விடுற, இது ரெண்டும் நல்லது இல்ல, சரியில்லைன்ட்டு ஒரு மெயில் அனுப்புறாங்க. அதுக்கு இவர் வந்து சரி சரி நான் ரெண்டுமே பண்ணலன்ட்டு எஸ் டு போத்துங்கிறாரு. இந்த மெயில மா பா- பாரதிக்கு ஃபார்வர்ட் பண்றா, மா பிரத்யுத்தா பாரதிக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க. பாரு தப்பிச்சிட்டோம், எவ்வளவு பெரிய அவ்வளவு கீழே வந்திருக்கோம், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கோம், அறநிர்வாணமா உட்கார வைக்கிறது பொண்ணுங்களை எவ்வளவு பெரிய தப்பு உணர வச்சுட்டேன், ஜக்கி ஒத்துக்கிட்டாரு அப்படின்ட்டு ஃபார்வர்ட் பண்றாங்க. பாரதி திருப்பி ரிப்ளை பண்றாங்க, ஆமா ஆமா நல்லது பண்ணேன், தப்பிச்சிட்டோம் நம்ம. ஸோ இந்த இமெயில் வந்து பாரதி மூலியமா ஜெயகாந்த் போய் ஜெயகாந்த்ல இருந்து ம், ஷாம்பிரா சிங் ஒரு வீடியோ போடுறாரு. அந்த இமெயில் வச்சு நம்ம பாஸ்கோ கம்ப்ளைண்ட் ஒன்று பேரூர் ஸ்டேஷன்ல கொடுத்தோம், சிஎஸ்ஆர் வாங்கிட்டோம். அதுல எந்த விதமான நடக்கிற நடவடிக்கை இன்னைக்கு ரெண்டு மூணு மாசம் ஆச்சு, போலீஸ்ல எடுக்கவே இல்லை. எப்படி இவ்வளவு சீரியஸான கேஸ்ல நடவடிக்கை எடுக்கலன்ட்டு நம்ம இன்னைக்கு வந்து கேஸ் கொடுத்துட்டோம் கோயம்புத்தூர் பாஸ்கோ கோர்ட்ல. நன்றி.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.